தேவனுக்கு மகிமை உண்டாத அன்பு நண்பர் அனைவருக்கும் Herbocure மருத்துவர். அறுபதிலும் ஆசை வரும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துட்டு இருக்க இந்த Herbocure சித்தா உணவு ஆரோக்கியமான இந்த ஆண்மை சமத்துவத்தை பெருக்க கூடிய ஒரு மிக முக்கியமான உணவு வகைகளை நம்ம கொடுத்துட்டு இருக்க சில விஷயங்கள் வந்து ஒன் டே மேட்ச் அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து நிமிடத்தில் அபூர்வ சக்தி அப்படிங்கிற மருந்துகள்லாம் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இயற்கை வயகரா அப்படிங்கிறதுக்காக நமக்கு படைத்த ஓரிதழ் தாமரையை கொண்டும் அதனுடன் சேரப்பட்ட எத்தனையோ நவீன மூலிகை மருந்துகள் எல்லாம் இருக்கு. நிறைய ராஜா காலத்தில் உள்ளதுகள், சாலாமஸ்திரி, ஊர்தல் தாமரை, ஜாதிக்காய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை யார் அதிகமாக நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்க பார்த்தீங்கன்னா எபோ சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் செவன்டி இவங்கெல்லாம் வாங்குறாங்க. அதாவது சின்ன வயசுல நிறைய பேர் வாங்குறாங்க. அதை நான் ரெண்டாவது சொல்கிறேன், அது வேற பார்ட்டு. இப்போ இந்த முதியர் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஏன் அறுபதிலும் ஆசை வரும் அப்படிங்கிற இந்த டைட்டிலுக்கு சொல்ல வரேன். ஏன் இவங்க வாங்குறாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆசை இருக்கிறனால தான் இவங்க வாங்குறாங்க. அப்போ இவங்க யாரு கூட தாம்பத்தியம் வச்சிடுறாங்க, உடல் உறவு வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மனைவிமார்கள் இல்லை. என்னுடைய மனைவி சிக் பேஷண்ட்டுங்க, அவ நோய் சோமலமாயே பத்து வருஷம் ஆச்சு, அவ கிட்ட போகவே முடியாது, அவ அவ வந்து ஒழுங்காவே பேச மாட்டா, மனசு விட்டு பேச மாட்டா, நம்ம கூப்பிட்டாலே கோபப்படுவா, எதுக்கு என்னன்னு கேட்பா. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவங்ககிட்ட நம்ம என்ன பேசுறது, ஆனா நமக்கு ஆசையை நம்ம என்ன செய்யறது. இப்போ இந்த ஆசையை ஒரு முறைப்படியாக சில விஷயங்கள் ஆள் கூட இவர் போகலை அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு இப்போ இந்த நாட்டில் நடக்கிற பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வயது கடன் இளம் பெண்களுடன் சிலுமிஷம், தவறான விஷயத்தில் பார்த்தார், தொட்டார், நடந்து விட்டார், அப்படியெல்லாம் பத்திரிகையில பார்ப்பீங்க. ஏன்னா இதனுடைய வெளிப்பாடு தன்னுடைய ஆசையை அடக்குறதுக்கு சில போறதுக்கான வழிமுறைகள் தெரியாதனால அவங்க தவறான கையாண்ட சில முறைகள் அவர்களை வந்து குற்றவாளி கூண்டில் கொண்டு நிப்பாட்டிடும்.
இந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு அவங்களுக்கு பிடிச்ச வசதியானவங்க ஏதாவது ஒருத்தங்களுக்காக ரெடி பண்ணிடுறாங்க. ஏதாவது ஒருத்தங்களை இவங்களை பிடிச்சவங்க, இவங்க இவங்களை இவங்க கொடுக்குற அமௌண்ட்டுக்கு ஒத்து வரவங்க, அதாவது நான் உங்களுக்கு உதவி செய்கிறேம்மா, நீ என்னுடைய மனைவியாக இருந்துக்க அப்படின்னு பக்குவப்படுத்தி சில ஆளுகளை சரி பண்ணி அதில் போயிடுறாங்க. நான் இப்போ இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிகள் தாம் இறக்கும் தருவாயில் வரைக்கும் உங்களுடைய பரஸ்பரமான அந்த தாம்பத்த வாழ்க்கையை வைக்கிறதுக்கு பாருங்க கூடுமான வரை. தன் கணவனை தவறான பாதையில நடத்துறதுக்கு காரணம் மனைவின்னு சொல்லுவேன். மனைவியை தவறான பாதையில போறதுக்கு காரணம் கணவனை தான் சொல்லுவேன், கண்டிப்பா சொல்லுவேன். விட்டு கொடுத்து போவதனால கெட்டு போவதில்லை. நீங்க கணவன் மனைவிக்காக தான் வாழ்ந்தாகணும். உங்களுக்கு ஆசை இருக்கு இல்லாம போட்டோம், உங்களுக்கு தேவை தேவை இல்லாம போட்டோம், அதற்கான ஒரு விஷயத்தை அவங்களுக்காக செய்யறதுக்காக உங்களுடைய உடலை நீங்க வந்து புடாகச்சரமாக மாத்திங்க. வைத்தியர்கள் அணுகுங்க, தேவையான குறைபாடை சொல்லுங்க. உங்களால் முடியல, ஏழ்மையா, அதாவது ரொம்ப கஷ்டப்படுற சார், என்னால் முடியாது சார் அப்படின்னு இருந்தாலும் அதை சரி பண்ணுங்க தன்னுடைய மனைவிக்காக. எல்லா நேரத்திலையும் எல்லா காலங்களையும் மனைவி உங்களுக்காக காத்திருந்து விட்டு கொடுத்துட்டு இருக்க முடியாது. இதனாலதான் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை ஆன்மீகத்தில் மாத்திடுவாங்க. அது ரொம்ப பெஸ்ட். ஆனா ரெண்டு பேரும் மாத்தணும். தன்னுடைய மனைவி கணவன் விட்டு ஆன்மீக வழியில போனாலும் தப்பு, கணவன் மனைவியை விட்டு ஆன்மீக வழியில போனாலும் தப்பு. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பார்ட்னர்ஸ் இல்லை அப்படின்னா அவங்க எப்படி அடுத்த அந்த இல்லற வாழ்க்கையை பண்ண முடியும்? கண்டிப்பாக ஒரு மாட்டு வண்டி காளை வண்டியாக இருந்தால் இரண்டும் பூட்டி ஒன்று போல போனாதான் அந்த வாழ்க்கைங்கிற ஜேர்னிங் போகும். அதுல ஒன்று படுத்துக்கிட்டா கூட அடுத்த விஷயம் பண்ண முடியாது, அடுத்து நகராது. நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, கணவன் மனைவியினுடைய ஆசையை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை உடல் அமைப்பை மாற்றி கட்டுக்கோப்பாக வச்சு உணவு பழக்க வழக்கங்களில் ஒரு வரமுறை கொண்டு வந்து சரிப்படுத்துங்க. மனைவியா இருக்கப்பட்டவங்க தன்னுடைய கணவனுடைய ஆசையை உங்களுக்கு இல்லாட்டாலும் அவருக்காகவாது நீங்க வாழ்ந்துருங்க. இப்போ அவர் எந்த தவறான வழியிலையும் ஏதாவது சின்ன வயசு குறைஞ்ச பிள்ளைங்க, வயசு கூடின பிள்ளைங்க, பெண்களை பார்த்து எடுத்து அவர் அலைஞ்சு நாக்க தொங்கப்பட்டு லோ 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 லோன்னு போய் கேவலப்பட்டு அது உங்கள் காதுக்கு வந்து அது ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி மன உளைச்சலை ஏற்படுத்தி உங்கள் மகன் பிள்ளைங்க பேர குழந்தைகளுடைய குடும்பங்கள் மானங்கள் போகாமல் இருக்கும். அதே மாதிரி ஆண்களும் அப்படிதான். இருபது பையன் முதியர் அறுபது பெண்ணுடன் தொடர்பு, பக்கத்து வீட்டு பையன் நாற்பது வயது பெண்ணுடன் தொடர்பு. இதே மாதிரி பத்திரிகைகள் அடிக்கடி நீங்கள் பார்க்கறது, டிவியில் பார்க்கறது, யூடியூப்பில் பார்க்கறது எல்லாத்துக்கும் காரணம் ஒருவர் இன்னொருவருக்காக வாழாததான் காரணம். உங்களுக்காக வாழ முடியாது. திருமணத்துக்கு முன்னால் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு நான் சொல்ல வர விரும்பலை.
இப்போ திருமணத்துக்கு அப்புறம் நீங்கள் கணவனுடைய ஆசபாசத்துக்காக மனைவியும் மனைவியுடைய ஆசபாசத்துக்காக கணவனும் மாறிடுங்க. அதற்கான உடலில் ஏற்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு என்ன போன்ற மருத்துவர்களையும் வைத்தியர்களையும் சென்று பார்த்தோ இல்லை தொலைபேசி வாயிலாகவோ எந்த வித கூச்சம் இல்லாமல் கேட்டு, வயசு வித்தியாசம் இல்லாமல் கேட்டு, இந்த வயசில் பேசினா தப்பாக நினைப்பாங்களோ அப்படி எந்த எண்ணம் இல்லாமலையும் ஆசை எல்லா வயதிலையும் இருக்கும் அப்படின்னு கருத்தில் கொண்டு அதை சரி பண்ணி, இல்லை தன்னுடைய மனைவியை எப்படி சரிப்படுத்துவது அப்படின்னு ஆலோசனை கேளுங்க. மனைவி கணவனை சரிப்படுத்த எப்படி ஆலோசனை கேளுங்க. ஒரே கட்டில் படுங்க, பிரிஞ்சு படுத்து வேறு விதமான உபாதைகளை ஏற்படுத்திடாதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து தாம்பத்தியப்படுத்துவது வெறும் இச்சைக்காக மட்டுமல்ல, அது ஒரு விதமான ட்ரீட்மெண்ட். உடம்புல வந்து அதிக நாட்கள் நீங்கள் எந்த விதமான நோய்களும் இல்லாமல் வாழ்கிறதுக்கான ஒரு விதமான யோகா தான் அது. தாம்பத்தியம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய இதய துடிப்புகளாக இருக்கட்டும், நரம்பு நாணங்களாக இருக்கட்டும், மனது ரீதியான விஷயங்களாக இருக்கட்டும், மைண்ட் ரீதியான விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே சரிவர உங்களுக்கு நடக்கணும். உங்களுடைய எதிர்காலம் வந்து கரெக்டாக போகணும், அதிக நாட்கள் வாழணும் அப்படின்னா இறக்கும் தருவாயில் வரைக்கும் நீங்கள் தாம்பத்தியம் வைக்கலாம், வைக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு இரண்டு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை, அது உங்களுக்கு எப்படி முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்குள்ளே பேசி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில், எனக்கு அது நின்றுச்சு சார் நாற்பத்தஞ்சு வயசில், அதுக்கப்புறம் எனக்கு அந்த எண்ணமே இல்லை, இப்படியெல்லாம் சொல்லப்படாது. பெண்கள் சார் எனக்கு எதுக்கு சார் இப்போ தேவையில்லாமல் போட்டுட்டு, நான் வந்து நான் உண்டு, கோயில் உண்டு, குளம் உண்டு சார், என் பாட்டுக்கு கோயில் கோயிலாக போய்கிட்டு இருக்கேன் சார், எனக்கு இப்போ அதில் ஆர்வம் இல்லைன்னா ஆண்கள் சொல்லக்கூடாது. வீட்டில் பொத்தி வச்சு ரூமுக்குள்ளே ஒரு பெண்ணை வச்சுட்டு நீங்கள் ஊர் ஃபுல்லாக அலைஞ்சீங்கன்னா அவங்களோட எதிர்காலம் வேறு மாதிரி போயிடும். ஆணை ரோட்டில் அலைய விட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் பாட்டு உங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுடைய வாழ்க்கை போயிடும். இருவரும் பரஸ்பரமாக இருந்து இது உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருந்தால் உங்களை சக நண்பர்கள், முதியவர்கள், வயசு விஷயத்தை பார்க்காம இதை அனுப்புங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களை சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுறோம், உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோம். நல்லபடியாக வாழ்க்கையை வாழுங்க. கண்டிப்பாக இன்னொரு நல்ல ஒரு ஆடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.